சீம்பால் cake செய்ய போகிறோம். அதுக்கு 1 லிட்டர் சீம்பால் வாங்கி வச்சுருக்கேன். இது மாடு கண்ணுக்குட்டி போட்ட ஃபஸ்ட்டு டைம் உள்ள பால். இது வந்து நம்ம எப்படி சீம்பால் cake மாதிரி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரு எடுத்துக்கிடுங்க. அதில் ஒரு துண்டு சுக்கு, 3 ஏலக்காய் போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகு போட்டு அரைச்சிடணும். 1.5 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு பாலில் போட்டு கலந்துக்கிடலாம். கேக்கு செய்கிற பாத்திரத்தை எடுத்துக்கிடுங்க. இதை நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். வடிகட்டியாச்சு. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறேன். ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம் உள்ள. இதை அப்படியே மூடி ஒரு 20 நிமிஷம் வேக வச்சிடலாம். 20 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மூடி எடுத்துட்டு இப்படி குத்தி பார்த்துக்கலாம். கத்தியில் ஒன்றுமே ஒட்டலை பாருங்கள். இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம கட் பண்ணுவோம். நல்லா ஆற வச்சாச்சு. அப்படி இந்த பிளேட்டில் கமுத்திக்கிடுங்க. வாவ், சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் கேக் மாதிரி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறக்கே நல்லா ஸ்பாஞ்சாட்டம் இருக்குது. இது நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கோம். சீம்பாலில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கால்சியம், விட்டமின் எல்லாமே இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சீம்பால் ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பாலில் தான் இந்த மாதிரி கேக் மாதிரி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.